சனி பகவானுக்கு மூன்று ராசிகளை மிகவும் பிடிக்கும் என்பதால் முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களும் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் அவர் அருள் பாலிப்பதாக ஜோதிடர்கள் தெரிவிக்கின்றனர். ஜோதிட சாஸ்திரத்தின்படி சனி பகவான் கர்மா மற்றும் நீதியின் கடவுள். எனவே சிவபெருமானின் அருளால் சனி பகவான் ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயல்களுக்கு ஏற்ப பலன்களை வழங்குகிறார். ஒருவரை நிந்திக்கும் உரிமை சனி பகவானுக்கு மட்டுமே உள்ளது. எனவே வாழ்க்கையில் ஒரு முறையாவது ஒவ்வொரு ராசிக்கார்களும் சனி பகவானின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். ராசியில் சனியின் நிலை நன்றாக இருந்தால் அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஒருவேளை சனி நிலை மோசமாக இருந்தால் அவர்கள் கடும் இன்னல்களை சந்திப்பார்கள். சனி பகவான் கோபமாக இருந்தால் மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆனால் வாழ்க்கை சூழல் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் மூன்று ராசிக்கார்களுக்கு சனி பகவான் தொடர்ந்து அருள் பாலிப்பார். கும்பம் சனியின் அருளால் மூன்று ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் பிரச்சனைகள் வராது. சனியின் முக்கிய திரிகோண ராசி கும்பம். இந்த ராசிக்கு கணவர் சனி. இந்த ராசிக்காரர்களுக்கு சனியின் அருள் எப்போதும் உண்டு. முப்பத்தொன்று ஆண்டுகளுக்கு பிறகு சனி அவருக்கு மிகவும் பிடித்தமான கும்பராசியில் தற்போது இருக்கிறார். இந்த ராசிக்காரர்களுக்கு பல்வேறு சவால்கள் இருந்தாலும் அதை எளிதில் சமாளிக்கும் ஆற்றலை சனி பகவான் வழங்குவார். ஒருபோதும் நிதி நெருக்கடியை எதிர்கொள்ள வேண்டியதில்லை. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு அசுப தீய பலன்கள் மிகவும் குறைவு. மேலும் இந்த ராசிக்காரர்களுக்கு பணப்பற்றாக்குறை இருக்காது. துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் எப்போதும் சாதகமாக இருப்பார். ஏனெனில் துலாம் ராசியானது சனியின் உச்ச ராசியாகும். இந்த ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் எப்போதும் நிதி பிரச்சனைகளை தருவதில்லை. சுக்கிரனுக்கு பிடித்த ராசியாகவும் துலாம் இருக்கிறது. வஞ்சகமாகவோ பாஞ்சாங்குத்தனமாகவோ அல்லது ஏமாற்றாமல் வாழ்க்கையில் தொடர்ந்து போராடும் அனைவருக்கும் சனி பகவான் அருள் பாலிக்கிறார். ரிஷபம் ரிஷபத்தின் அதிபதியான சுக்கிரன் சனி பகவானின் கர்மாவின்படி பலன்களை தருகிறார். சுக்கிரன் மற்றும் சனியின் நட்புறவால் ரிஷபராசிக்காரர்களுக்கு நன்மை கிடைக்கும். ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் வந்தாலும் சில ராசிக்காரர்கள் சனியின் அருள் பெற்று வாழ்வில் முன்னேற்ற பாதையில் பயணிப்பார்கள். வாழ்க்கையில் நிறைய மகிழ்ச்சி மற்றும் அமைதி, நல்ல நிதிநிலை போன்றவற்றுடன் ரிஷபராசியினர் வாழ்வார்கள்.